சித்தர்கள் அங்கங்கே இப்போ கேட்டையெல்லாம் அங்கங்கே போகிறது வைக்கிறது செய்கிறது அதெல்லாம் சிவசபையை நீங்கள் நம்பையில் உங்களுக்கு காட்சியாக வருது. உங்கள் வினையும் அகல ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இறை காட்சி காமிக்கையிலே நீங்கள் சம்ப சபையை முழுதும் நம்ப ஆரம்பிச்சிட்டியே. உங்களுக்கும் உள்ள விஷயங்கள், நீங்கள் சென்ற விஷயங்கள், செஞ்ச புண்ணியங்கள்லாம் இதில் ஒன்றா வந்து சேரும். சப ச சிவசபையோட தொடர்பு வாங்க. சஷ்டிக்குள்ளே எல்லாரோடைய வினையும் முழு சரணாகதியில் சபையை முது இடத்துல குலதெய்வத்துக்கும் மேலே வைக்கணும், நமக்கும் மேலே வைக்கணும் சபையை. இறைத்தன்மைக்கு கீழே தான் நம்ம அப்படிங்கிறத வைக்கையில் அது முழு முதல் நிலையில் முழு நிலையில்னு ஒரு வார்த்தை இங்கே சுற்றிக்கிட்டு வருது சித்தர்கள் சொன்ன வார்த்தை. முதல் நிலைனா எல்லாத்தையும் விட முதல் நிலை. கணவன் மனைவி கூட முதல் நிலை. இப்போ கணவன் மேலே மனைவி பிரியமாக இருக்குது, மனைவி மேலே கணவன் பிரியமாக இருக்குது, பிள்ளைய மேலே நம்ம பிரியமாக இருக்கோம். அதுக்கும் மேல் நிலையில் சபையை வைக்கணும்னா அது எவ்வளோ பெரிய உயர் சரணாகதி. சொல்லப்போனால் உயிருக்கும் மேலே சபை இருக்கணும். அதுதான் அப்படி வரையில் எந்த வினைனாலும் ஓடி போயிடும். சஷ்டிக்குள்ளேன்னு இருக்காங்க, அதுக்கு நம்மகிட்ட தான் இருக்குது. அவங்க எல்லாம் கொடுத்துட்டாங்க, சாவி கிவி எல்லாத்தையும் கொடுத்து திறந்து எடுத்துக்கோங்கன்னு. நம்மளோட சரணாகதி. மனுஷன் பூலோகத்தில் மனுஷனை மனுஷன் நம்ப கூடாத நிலைமை. இந்த இடத்துல வந்தால் இங்கே என்ன செய்தாங்க ஏது செய்தாங்கன்னா புரியதுக்குள்ளேயே மூணு வருஷம் ஆகிடுது ஒவ்வொரு ஆட்களுக்கும். இதெல்லாம் ஷார்ட்டாக புரிய வைக்கும் உங்களுக்கு வந்தோடனே. அதுக்கு தான் இவ்வளவு சொல்ல வேண்டியது இருக்குது. நாங்கள் நீங்கள் கோவப்பட்டாலும் பரவாயில்லை, உங்களுக்கு கோபம் வந்தாலும் பரவாயில்லை, நமக்கு வந்த ஆளுக்க முழுமையான ஆளுக்களாக இருக்கணும். சும்மா போய் செவுடங்காதில் சங்கை ஊதி என்ன பண்ண, லேசாக வச்சும் உரைக்கணும். சங்கு ஊதுதாங்க அப்படின்னு லேசாக வச்சு சுரிச்சு கொடுக்கணும். ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குது சொல்லுங்க. சரி ரைட்டு வந்தோம். போனாங்க, சித்த சபைக்கு கூப்பிட்டு போனாங்க. ரைட்டு ஒரு நாள் தங்கி இருந்தோம், நல்லா இருந்தது, நல்லா வெளிச்சமாக இருந்தது, சாப்பாடு போட்டாங்க. ரைட்டு அங்கே போனாங்க இங்கே போனாங்க, அகத்திய பெருமான் சொன்னார் அப்படின்ட்டு ஒரு கூட்டம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அது எத்தனை வருஷம் வந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. இன்னொரு கூட்டம் நான் தான் பெரிய ஆள், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இங்கே எதுவும் கிடையாது, நாங்கள் உயர்ந்தவங்க, உயர்ந்த நிலையில் உள்ளவங்க, ரொம்ப ரொம்ப நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் யாருக்குமே தெரியாது, இது சும்மா சாதாரணமாக ஒரு ஏதோ வந்து துட்டு வச்சுருக்காங்க, உங்களுக்கு அன்னதானத்தை கிணதானத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க, சரி நம்மளும் போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு போயிட்டு வர்ற நிலையிலையும் மாந்தர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சீடர்கள்லேயே ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருக்காங்க. அப்படி எல்லா இடங்கள்லையும் மனுஷங்க இருக்காங்க. சரணாகதி ஆகாத சீடர்கள் கூட எங்கள் கூடயும் சுற்றிட்டு அலைதாங்க, அது வேறு விஷயம். ஆனால் எங்கே இருக்கிறவங்களோ, எந்த நாடு தாண்டி இருக்காங்க, எல்லை தாண்டி இருக்காங்க, வர முடியாமல் இருக்காங்க, சபையை உயிராக வச்சுக்கிட்டு இருக்காங்க, முதல் இடத்துல வச்சுக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைய பூரா சபை பேர் தான் சொல்லுது. காலையில் எந்திரிச்சா ஓம் அகத்தீசாய நமக தான். பள்ளிக்கூடத்துக்கு போனால் அதுதான். படுக்கையில் பிள்ளையெல்லாம் கட்டிலில் உட்காந்துக்கிட்டு அகத்தியரோட நாமத்தை சொல்லிட்டு தான் குடும்பமே படுத்து உறங்குது. எந்திரிச்ச உடனே சொல்லுது. இப்படி குடும்பமெல்லாம் அகத்தியருக்கு இருக்குது. அப்படி தத்து எடுத்துக்கிட்டாங்க அந்த குடும்பத்தை. இருக்காங்க எல்லா இடங்கள்லையும் அப்படி சீடர்கள் இருக்காங்க. என்ன நிகழ்வுனாலும் வெளி வெளிநாடுகள்லாம் இருக்காங்க, தேசங்களில். நம்ம என்ன பெரிய பெரிய படித்த அறிஞர்கள் கூட ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டாங்க சபைக்கு வரையில. அதான் உண்மையும் கூட. கற்றது கையளவு, கல்லாதது கடலளவு. எல்லாரும் கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லாரும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. சித்தர்கள் கூட தவம் இருந்து தவம் இருந்து மேலே மேலே விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பெரிய ஆள் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. என்ன நம்ம நாலு புஸ்தகத்தை படிச்சுட்டு நாலு பேர் சொல் நாலு சித்தர்கள் பேர் தெரியும், நாலு சித்தர்கள் சொன்ன வாக்கியம் வேணால் நாலு விஷயங்கள் தெரியும், நட்டகல்லும் பேசுமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நினைக்கணும்ல, நாதன் உள்ளே இருக்காங்க தெரியும்ல. சித்தர்கள் பே அந்த புக்கில் படித்தேன், இப்போ இப்போ ரொம்ப ஒரு போன அமுக்குனா வந்துடுது. அதெல்லாம் வச்சுக்கிட்டு காவியை கட்டிக்கிட்டு ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு அலைஞ்சிட்டு நான் சித்த மார்க்கத்தில் இருக்கேன், சிவமார்க்கத்தில் இருக்கேன், அதில் இருக்கேன், இதில் இருக்கேன், நான் போகாத இடம் கிடையாது. கோவுக்குள்ளே போய் தவம் பண்ண இடத்துல போய் ஒரு நாள் முழுசும் தவம் பண்ணிட்டு வந்தேன். போனால் சரி, அவங்க தவம் பண்ணாங்க, நீ என்னத்தை பண்ணேன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? சும்மா நாலு போட்டாவை எடுத்து போட்டுக்கிட்டு அப்படி ஆன்மீகவாதிகளும் இங்கே வாராங்க, ஜட்டாமுடியோடு வாராங்க. கடைசிக்கு பார்த்தா ஒன்றும் தெரிய மாட்டேங்கு, சரணாகதி கிடையாது. சிவக்கோலம் மாதிரி போட்டுக்கிட்டுலாம் வாராங்க. நீங்கள் பார்க்க இல்லை, அங்கே இங்கே இந்த கேஸ் சிலிண்டரை வச்சுக்கிட்டு மேலே ஓடி எரிய விட்டுக்கிட்டு கீழே ஓடி எரிய விட்டுக்கிட்டு அலையுது ஒரு கூட்டம். அப்படிலாம் இங்கே கிடையாது. இங்கே ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி வந்து கையேந்தி நிற்கையில் இங்கே அட்சய பாத்திரத்தில் இருந்து பதினோராயிரம் யுகமாக சித்தர்கள் தேவர்கள் ஏன் பிரபஞ்சமே ஏன் நம் முன்னோர்கள் மூத்தோர்கள் செஞ்ச புண்ணியம் கூட எல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரு இடத்துல குமிச்சு வச்சிருக்கு. அந்த பாதாள கங்கா நீருக்குள்ளே அதை மறைச்சி வச்சுருக்காங்க சித்தர்கள் யுகமாற்றத்துக்காக. அதை அள்ளி கொடுத்துருவாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியல, நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்கோம், என்ன செய்யணும் அப்படின்னா இதை செய் அப்படின்னு இங்கே பணி காத்திருக்கு. பிரபஞ்சத்துக்கு பணி செய்யி, அடுத்தவங்களை பாரு சிரி, எல்லா ஜீவராசிகளும் இறைவனோட தன்மைன்னு உணர்ந்துக்கோ அப்படின்னு தான் சொல்ல சொல்ல, வேறு ஒன்றும் சொல்ல சொல்லலை. அப்படிங்க எல்லாமே பிரபஞ்சத்தில் எடுத்துக்கிட்டே இருக்கும், கொடுக்க கற்றுக்கோங்க. அதுக்கு தான் தர்மம்னு சொல்லுதாங்க. தானம் கூட எதிர்பார்த்து செய்து தர்மம் செய்யின்னு சொல்லுதை தான். எந்த பிரதிபலனும் இல்லாமல் போகிற போக்கில் யார் பிள்ளைன்னு தெரியாமல், யார் வீட்டு நாயின்னு தெரியாமல், யார் வீட்டு பசுமாடுன்னு தெரியாமல், என்ன என்ன நிலையில் உள்ள மாந்தன்னு தெரியாமல் கஷ்டப்படுற அவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. கிடையாமல் இந்த கோ கோயிலுக்கு டியூப்லைட் எடுத்து வச்சுட்டு வெளிச்சமே தெரியாமல் பேர் எழுதுன மாதிரி இந்த மின் விசிறி வாங்கி வச்சுட்டு விசிறிக்கு ஒரு லீஃபில் ஒரு ஒரு ரெக்கையில் நாலு பேர் இருக்கும், ஒரு குடும்பத்து பேர் இருக்கும். அப்படி எழுதி வச்சுக்கிட்டு அன்னதானம் போட்டான்னா அந்த செலவோட இவனுக்கு வச்ச போஸ்டருக்கு செலவு தான் அதிகமாக இருக்கும். அப்படி விஷயங்கள் பண்ணாமல் உள்ளுக்குள்ளே இறைத்தன்மையோட பண்ணி வரையில் அந்த அதான் இறை சபை செய்ய சொல்லுது. வேறு ஒன்றும் உங்களை செய்ய சொல்லுது. அடையாளம் இல்லாமல் இருங்க, அடையாளம் இல்லாமல் செய்யுங்க. நம்ம ஒன்றும் கிடையாது, நமக்கு மேலே உள்ளவன் ஒருவன், அவன் நாளும் தெரிஞ்ச இறைவனாடான் வரும்ல பாடல்களில். அந்த நாளும் தெரிஞ்சவங்க உட்கார்ந்துருக்காங்க சித்த சபையில். அவங்க இதைத்தான் சொல்லுதாங்க, நம்மளை ஒன்றும் எங்களை தான் சொ சொல்லுதாங்க, நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். செஞ்சதுனால பிரபஞ்ச சபை கொடுத்துட்டாங்க. பிரபஞ்ச சபை கொடுத்து பிரபஞ்சத்துக்கே முதலிடங்காங்க. ஈரேழு பதினாலு லோகத்தையும் ஆட்சி பண்ணணும்னு சொல்லுதாங்க. என்ன சொன்னேன்னா எதேதோ செஞ்சாங்க செஞ்சாங்கன்னு சொல்லுதோம். ஆனால் என்ன செஞ்சோன்னு எங்களுக்கு தெரியாது. அகத்திய பெருமான் பாராட்டுதாரு, சிவபெருமான் பாராட்டுதாரு, முருகப்பெருமான் பாராட்டுதாரு, வரத கணங்களெல்லாம் டெய்லி ஆசையில் வந்து பாராட்டுது. ஆனால் அதுக்கு உண்டான தகுதி எங்களுக்கு இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அது எதுக்கு சொல்லுதாங்களும் எங்களுக்கு தெரியாது. உடனே ஒன்றுமே தெரியாத இறை சூட்சமம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம செஞ்சது வச்சது செஞ்சதெல்லாம் ஏதோ நீங்களும் சேர்ந்து செஞ்சதை தான் நாங்கள் செஞ்சதுன்னு சொல்லிக்கிட்டாலே தான் பிரபஞ்சம் செய்யக்கூடிய புண்ணியம் நம்ம வழியாக செஞ்சுருக்கு அப்படின்லாம் நினைக்க முடியுமே தவிர, நான் அதை செஞ்சிட்டேன் இதை செஞ்சிட்டேன்னு இங்கே இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு சும்மா உட உட்கார ஏற்றி வச்சுருக்காங்க. இது எப்பவும் வந்து இது நழுவலாம், இகலோகத்தில் என்னமும் நடக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை அதான் இங்கே சபையில் நாங்கள் உட்காந்துக்கிட்டோம். எந்த நேரத்தில் என்னமும் நடக்கலாம், ஏதும் நடக்கலாம், மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிற மூச்சு அப்படியே கூட நிற்கலாம். எல்லாத்துக்கும் தயார் நிலையில் அதுக்குள்ளே உங்களை மாதிரி ஆட்களை உருவாக்கிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் இடைவிடாத முயற்சி பண்ணிக்கிட்டே தவிர இங்கே வேறு எந்த விஷயமும் கிடையாது. வர்றவங்ககிட்ட ஏதோ வாங்கிக்கிடணும், அதை செஞ்சிடணும், இதை செஞ்சிடணும்னு கிடையாது. இங்கே நம்ம இருக்கிறவங்க ஆ அந்த இந்த இப்போ இகலோகத்துக்குன்னு ஒரு ஒரு சரீரம் கொடுத்துருப்பாங்க. அந்த சரீரம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சாரீரம் நல்லா இருக்கையிலேயும் நம்ம எல்லா சபையை அமைச்சிரும். இறை கட்டளையோட இறை சொன்ன அத்தகைய பணியை நம்ம நிறைவுறு உறுத்திடணும். குடும்பங்கள் இருந்தாலும் என்ன விஷயங்கள் இருந்தாலும் என்ன என்ன நிலைகளெல்லாம் இகலத்துக்கு தேவையாக இருந்தாலும் அத்தனையும் விட்டுட்டு சித்தன் பின்னாடி, அகத்தியன் பின்னாடி, சிவம் பின்னாடி அலைஞ்சு இந்த நிலையை நாங்கள் வாங்கியிருக்கணும்னா உங்களை மாதிரி ஆட்களுக்கு உதவி பண்ணதுக்கு, உங்களை வந்து கலியுகத்தில் இருந்து மேலே எடுக்கிறதுக்கு. என்ன கொசு கடிக்கிற இடத்துலையே இருந்தானா கொசு கடிக்கத்தான் செய்யும். அதுக்கு மாற்று வேற்று நிலைகள் இருந்தால் தான் கொசு கடிக்காமல் இருக்குது. சகதிக்குள்ளே கிடந்துக்கிட்டு நாறுது நாறுதுன்னா சகதியை விட்டு வெளியே வான்னு சொல்லத இடம்தான் இது. ஒரே அந்த இகலோக ஆசையில் எப்பவும் ஆசைக்கு மேலே ஆசையை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களையெல்லாம் கெட்டவங்களாக பார்த்துக்கிட்டு நம்ம குத்தம் செஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களை கையை காமிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில இருந்து மாறுபட்டு வாங்க. பொறுமையாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. இறைவன் இருக்கார், இறைவன் நம்மளோட எங்களோட இருக்கார், உங்களோடையும் இருக்கார், உங்களுக்குள்ளே இருக்காருன்னு சொல்லுது. அதுக்கடுத்து நீங்கள் தான் கடவுள் அப்படிங்கிற விஷயத்தான் இங்கே மாறி மாறி சித்தர்களும் தேவர்களும் சொல்லிக்கிட்டு ஒவ்வொருத்தையும் கடவுளாக்கக்கூடிய விஷயங்களை வெற்றியும் அடைஞ்சிக்கிட்டு வருது. சபை சீடர்கள்லாம் உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள்லாம் இருக்காங்க. சபையில் எத்தனையோ நிகழ்வு, அதுக்காண்டி தான் யூடியூப் வழியாக பாருங்கன்னு சொல்லுது. இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறதுக்கு நீங்கள் அதில் எத்தனை வருடமும் வருடக்கணக்கில் பயணப்பட்ட ஆசி முறைகள்லாம் சித்தர்கள் சொன்னதான் இருக்காங்க. சும்மா இருக்கையில் கண்ட கண்ட கர்மாந்திரம் பிடிச்ச கலையை பார்க்காம இதை ஒரு நாளைக்கு ஒரு ஆசி வீதம் கேட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு உண்டான புண்ணியங்கள் கூடும், உங்களுக்கு உண்டான அந்த இறைத்தன்மை கூடும். உங்களை பார்த்து உங்கள் ஆற்றல் கூடையில் உங்கள் பிள்ளைகள் உங்கள் சந்ததிகளுக்கெல்லாம் சூட்சமமாக அந்த புண்ணியம் போகையில் அவங்களுக்கு நல்ல புத்தி வரும், நல்ல பாடங்கள் படிக்கக்கூடிய, நல்ல விஷயங்களை கடத்துக்கக்கூடிய கற்றுக்கக்கூடிய, தான தர்மம் செய்யக்கூடிய, அடுத்த உயிர்களையும் தன் உயிரோடு பாவிக்கக்கூடிய நிலையை பிரபஞ்சம் அவங்களுக்கு அருளும். உங்கள் இல்லங்களையும் கடி கொடி வழி வர்றவங்கெல்லாம் நல்ல ஆன்மாக்கள்லாம் வந்து பிறப்பெடுக்கும். அப்போ உங்கள் சந்ததிகள்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் லட்ச லட்ச மாறி மாறி சொல்கிற மாதிரி லட்ச லட்சமாக கோடி கோடியாக எங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு பிடுங்கி பிறக்கி நீங்கள் எங்கே எந்த அக்கௌண்ட்லையும் போட்டாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு பிள்ளைய நல்ல புத்தி உள்ள பிள்ளைகளாக இருக்கணும். ஒவ்வொரு பிள்ளைகள் வந்து புண்ணியம் சேர்த்து வச்சுட்டா ஒன்றுமே சேர்க்காட்டாலும் பிள்ளைய வந்து தலை நிமிர்ந்து நின்றும். எங்கேயும் ஆதாள பாதாளத்தில் விழுந்த குடும்பத்தோட அந்த கௌரவத்தை கூட தூக்கி உச்சாணி கொம்பில் வைக்கும். அந்த நிகழ்வுலாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிய. இந்த வீட்டில் செல்லமாக வளர்த்தாங்க, இத்தனை கார் இருந்தது, இதை போ போகிற இடங்கள்லாம் செல்லமாக வளர்த்தாங்கன்னு பார்த்தா கடைசிக்கு என்னது, அவங்க போட்டு செஞ்ச விஷயங்கள் பூரா கெட்ட விஷயங்களில் இருந்து செஞ்சுருப்பாங்க. யாரோ இதை பிடுங்கி என்னமோ செஞ்சுருப்பாங்க. பிள்ளைகளோட நிலைமை பார்த்தேன்னா கவலைக்கிடமாக ஆகிரும். கடைசிக்கு எங்கே இருக்கான், என்ன செஞ்சான், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத அது பெற்றவங்களுக்கும் தெரியாது, பிள்ளைய எங்கே இருக்காங்களோ அவங்களுக்கும் தெரியாது. அப்படி நிகழ நிலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிய. கஷ்டப்பட்டாலும் தான தர்ம வழியில் இருந்து அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சு போகக்கூடிய குழந்தைகள் வந்து ஆரோக்கியமான குழந்தைகளாக அவங்களுக்கு இகலோகத்தில் அந்த பொருள் வேணால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இறை அருள் அப்போ எப்போவுமே அவங்கள அரவணைச்சிக்கிட்டு இருக்கும். அவங்கள வழி வர்ற சந்ததிகளும் நல்ல நல்ல நிலையில் வருவாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. கிராமத்தில் வசிக்கிறவங்களும் சரி, நகரங்களில் வசிக்கிறவங்களும் சரி, அங்கே இங்கே சுற்றி உள்ளவங்க ஆடாத ஆட்டம் போட்டு பாடாத பாட்டெல்லாம் பாடின பெண்களையும் எடுத்துக்கோங்க, ஆண்களையும் எடுத்துக்கோங்க. வனப்பு இருக்கந்தண்டியும் ஆட்டம் போடுவாங்க. உடல் தொங்கிருச்சுன்னா ஒரு மூலையில் தூக்கி உட்கார வச்சுருவாங்க. இருக்கிற இடமே தெரியாமல் சத்தம் கூட வெளியே வராமல் இருக்கக்கூடிய ஆண்களையும் பார்த்துருக்கிய, பெண்களையும் பார்த்துருக்கிய. எல்லாம் உணர் நிலையோடு நீங்கள் அந்த விஷயங்கள்லாம் படிப்பாக எடுத்துக்கிட்டு இங்கே சித்தர்கள் வந்து அதெல்லாம் அவங்க யுக யுகமாக பார்த்துருக்காங்க. எப்படி யுகம் மாறுது, தர்மம் எப்படி வேலை வாக்கு, பாவம் எப்படி வேலை வாக்கு அப்படிங்கிற விஷயங்களை வந்து பார்த்து கரைச்சி குடித்து அதுக்குள்ளேயே வாழ்ந்து நமக்கு சொல்லி கொடுக்காங்க. அது எங்கேயும் போய் சித்தர்கள்ட்ட போய் கேட்க முடியாது. இங்கே அகத்தியர் இருந்தாரா, இங்கே வந்து போகர் இருந்தாராம், இங்கே வந்து வசிஷ்டர் இருந்தாராம், இங்கே வந்து காக்கை முனி இருந்தாராம், இங்கே வந்து அவர் இருந்தார், இவர் தபசி தம்பிரான் இருந்தார், குருமலையில் இங்கே எந்த மலையில் இவர் இருந்தார், அந்த சித்தர் இருந்தார், இந்த சித்தர் இருந்தார், எல்லா இடத்துலையும் இருந்தாங்க. அவங்களுக்கு எதே தேவையோ அவங்க இருக்கல அவங்க பண்ணாங்க. நீ அங்கே போய் என்ன பண்ணுத, என்ன கேட்ட? ஒரு இடத்துக்கு போனால் போய் பாறையைத்தான் பார்க்க முடியும், குகையைத்தான் பார்க்க முடியும், வேணால் அருவியை பார்த்துட்டு வரலாமே தவிர எங்கேயும் போய் இப்படி சித்தர்கள் வந்து இப்படி உட்கார்ந்து உரையாற்றக்கூடிய நிகழ்வை ஈரேழு பதினாலு லோகங்களும் இல்லைன்ட்டாங்க. கடவுளையே கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு அற்புதமான தலம் இது. நீங்கள் செஞ்ச புண்ணியத்தினால தான் இங்கே வந்திருக்கியன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் இதை எதுக்கு சொல்லுதேன்னா, ஒரு தடவை வந்த ஆட்களை நாங்கள் வந்து எப்படியும் பெயிலே ஆக விட மாட்டோம், அவங்க தோல்வி அடைய விட மாட்டோம். அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களையும் சொல்லி இது கைலாயத்தையே உட்கார்ந்து கைலாயத்தில் உட்கார்ந்து இறைவன்கிட்ட பாடம் படிக்கிற நிலை அப்படின்னு சொல்லி அப்படி விஷயங்களை தான் உங்களை இந்த ஆதி கைலாய சிவசுச்சம நூல் வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அகத்திய பெருமானு இவ்வளோ ஆற்றலாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கே என்ன நடக்கு ஏது நடக்குன்னு மீண்டும் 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 எங்களை பற்றியே நாங்கள் சொல்லக்கூடாது, சபையை பற்றியே சொல்லக்கூடாது. இறை அவதார தலம் சித்தர்களின் தலைவர் அகத்திய பெருமான் வந்து சித்தனுக்குள்ளே அமர்ந்த நிலை, சிவசுச்சமாக நிகழ்ந்த நிலை. அகத்தியர் தான் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அகத்தியருக்கு மிஞ்சின ஒரு ஆற்றல் சித்தர் இல்லை அப்படின்னு சொல்லி அவரே உங்கள்கிட்ட வந்து கூவி கூவி குக்குரல் இட்டு சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா அதை வந்து கேட்டவங்க உயர்வடைவாங்க. இல்லைன்னா அடுத்த ஜென்மம் தான். அடுத்த ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் வந்து கேட்கறவங்க பிடிச்சிக்கிட்டான்னா அவங்க உயர்வடைஞ்சிருவாங்க. அவங்க குடும்பத்தை அவங்க மேலே ஏற்றி விட்டாங்க. ஏன்னா யுகம் மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து மாறாத அவங்கள விடவே மாட்டோம், இல்லாட்டி அழிச்சிருவோன்னு எடுத்துட்டாங்க. ஏன்னா தர்ம யுகம் பரந்தாமன் படைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒன்று தானம் தர்மம் பண்ணித்தான் ஆகணும். நல்லவங்களாக வாழ்ந்தால் தான் இந்த கால தர்ம யுகத்துக்குள்ளே நம்ம வர முடியும். கலியுகத்தை அழிச்சிருவாங்க. அப்போது அந்த கலியை விட்டு நான் வெளியே வரமாட்டேன்னா அப்போ நீயும் கலியோட கலியாக போயிடுவே அப்படின்னு அர்த்தம். அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சித்தர்கள் இங்கே உரைக்க. எத்தனையோ நோய் நொடிகள் வருது, காற்றுல வருது, தண்ணியில் வருது, அதில் வருது, இதில் வருது, பழத்தை சாப்பிட்டா வருதுங்காங்க. என்னத்தையும் மனுஷன் நிம்மதியாக இருக்க முடியல. எதை தொட்டாலும் நோய் வருதாங்க. இப்போ போனை தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் போனில் இருந்து கூட நோய் வரப்போகுதுன்னு சொல்லுதாங்க.
ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து காத்திருக்கு. ஏன்னா கலியுகத்தை அழிக்கிறதுக்கு. அதனால் எல்லாரும் வந்து இப்போமே தர்ம யுகத்துக்குள்ளே ஓடியாந்துருங்க. சிவகூரை தர்மயுகம். ஏன்னா இங்கே சித்தர்கள் இருக்காங்க, தேவர்கள் இருக்காங்க, எல்லாரும் பேசுதாங்க. ஜாதகத்தையே கிழிச்சு போடுறதுக்கு அகத்திய பெருமான் ரெடியாக இருக்கார். நீங்கள் இங்கே வந்து சரணடையும் போது உங்கள் கட்டத்தையும் மாற்றி விதியை மாற்றக்கூடிய ஒரே சபை இச்சபை. காலதேவன் இங்கிருந்தான் பயணிக்காருன்னு சொல்லப்படுது. பிரபஞ்சத்தில் நாளைக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறது இங்கிருந்து காலதேவன் இறைவன்கிட்ட கேட்டு தீர்மானிக்காரு. ஈரேழு பதினாலு லோகத்தையும் ஆட்சி பண்ணத மன்னனா முருகப்பெருமான் இங்கே உட்கார்ந்துருக்காரு. இப்படி எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கிற இடத்துல தான் நீங்கள் உட்காந்துருக்கே. இன்றைக்கி பூரா இதை தான் சொல்லியிருக்கு, எப்படி இடத்துல வந்து உட்காந்துருக்கே அப்படின்னு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்தது புண்ணியம். இதுக்குன்னு நீங்கள் புண்ணியம் செய்யணும்னா கோடி கோடியாக ரூபா வேண்டாம், சபையை பற்றி சொல்லுங்கள், சபைக்கு வாங்க. இந்த கூப்பிட்டுட்டு வராங்கல்ல, அந்த ஒரு சரவணன் அவங்க எல்லாரும் கூப்பிட்டுட்டு வராங்க. ரொம்ப பேர் இன்றைக்கி பேர் ரொம்ப பேர் சொல்ல வேண்டாம். எல்லாரும் அந்த முருகன், திருவண்ணாமலை முருகன் எல்லாரும் கூப்பிட்டு வராங்க. இந்த பாலாஜி எல்லாருமே கூப்பிட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து புண்ணியம் சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிட்டாங்க. சரி இந்த விஷயத்தை பண்ணணும். ஏன்னா டாட்டா அந்த சரி பேர் சொல்ல வேண்டாம், பெரிய செல்வந்தர்கள் கிடையாது. ஒரு நாட்டை வந்து கையில் வச்சிருக்கல. இங்கே வந்து புண்ணியம் செய்தவங்க இங்கே பெரிய நான் கோடிக்கணக்கில் ரூபா வச்சுருக்கேன்னு சொல்கிறவங்க இந்த வாசலுக்குள்ளே ரூபா வச்சுருக்கேன்னால நாங்கள் ஒரு மாதிரியாக தான் பார்ப்போம். ஏன்னா இந்த ஆள்கிட்ட கொஞ்சம் சேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து எதுக்கும் பதவி அது இதுக்கு ஆள் உயரமாக இருக்கான், இத்தனை பேர் பின்னாடி இப்படி வச்சுருக்கான் அப்படின்னா இங்கே சூட்கேஸ் சூட்கேஸாக வச்சுருக்காங்கன்னா இங்கே மரியாதை கிடையாது. இங்கே எனக்கு ஒன்ட்டே இல்லை, என்கிட்ட ஒன்று ஒன்றுமே வச்சுருந்தாலும் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாம் இறைவனோட சொத்து, எல்லாம் இறைவன் கொடுத்தது, இன்றைக்கி என்கிட்ட இருக்கும், நாளைக்கு இன்னொரு ஆள்கிட்ட போயிடும் அப்படின்னு அந்த நிலை தெரிஞ்சு அங்கே வருவாங்க. பெரிய பெரிய ஆட்கள்னு மனுஷன் இகுலோகத்தில் நினச்சிக்கிட்டவங்கன்னா இங்கே எல்லாம் வந்து பின்னாடி திரும்பி கூட நடந்து வெளியே போக மாட்டாங்க. அப்படி ஆட்கள்லாம் இருக்காங்க இங்கே. இங்கே அப்படிலாம் சரணாகதியோட ஆட்கள் இருக்காங்க, இன்னும் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல வந்திருக்கியே உங்களுக்கு கூட்டம் இல்லாமல் அடுத்த வேல் பயிருக்கு பிறகு சபையோட முகமே மாறிடும், கூட்டம் அதிகமாயிரும், பக்கத்துல எல்லாம் உட்காந்து பேச முடியாது, டெய்லி எல்லார்ட்டையும் எல்லா விஷயங்களும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் யூடியூப் வழியாக தான் இந்த அந்த வழியாக பார்க்கணும், இல்லாட்டி வந்தவங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆலோசனை உபதேசம் சொல்லாத அளவுக்கு இப்படி காணொலி மூலமாக தான் கேட்டுக்கணுமே தவிர இப்படிலாம் ஆறப்போற அமர்ந்து கேட்கக்கூடிய நிலைகள் இன்னும் வருங்காலங்களில் இல்லை அப்படிங்கிற சித்தர்கள் ரொம்ப அறிவுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல்லே வந்து இடம் போட்டிருக்கேன்னு சொல்லுதாங்க. அந்த முதல்லே வந்து யார் சரணாகதி மண்டி ஓட்டு நிற்காங்களோ அவங்களுக்கு தான் மொத இடம் இங்கே அப்படின்னு சொல்லி, இன்னும் வேறு யாராச்சும் எதுவும் கேட்க போகிறீங்களா இறை காட்சிகளை பற்றி? கேளு.